திருத்தணி திருப்புகழ் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்தது. ராகம் அசாவேரி, தாளம் மிஸ்ர சாப்பு. நோய்தீர்க்கும் பதிகம். இருமலும் ரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீரிழிவி விடாத தலைவலி சோகை எழுகலமாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக விசைப்பாடி வருமொரு கால வைரவராடவடி சுடர் வேலை விடுவோனே. கருநிழல் மீதில் உரை முகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாள சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவும் பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறுமெனை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. முருகா சரணம்.